அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் அற்புதமான ஒரு நாட்களாக இருக்குது. பண வரவு திருப்தி தருவதாக இருக்குது. தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது என்பதால் நிம்மதியாக நீங்கள் இருப்பீங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்படலாம். உடல்நலன சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய சிகிச்சையினால் உடனுக்குடன் சரியாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. வேறு வேலைக்கோ அல்லது வேறு இடத்திற்கோ மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். சாதகமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வியாபாரம் சுமாராக இருக்கு. லாபமும் எதிர்பார்ப்பதை விட குறைவாகவே கிடைக்கும் என்பதால் மனதில் சஞ்சலம் உண்டாகலாம். பணம் கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ இந்த வாரம் தவிர்க்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி பெருமாளுக்குரிய மந்திரங்களை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சந்திரனின் சஞ்சாரத்தால் சங்கடங்களில் இருந்து விடுபடுவீங்க. புதிய தொழிலுக்கு திட்டம் போடுவீங்க. இருப்பினும் தொழில்துறையில் அதிக ஏமாற்றம் இருக்காது. வியாபாரத்தில் வருமானம் பெருகும். செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்காரு. வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரலாம். ஆன்லைன் வர்த்தகங்களில் அதிக முதலீடு செய்ய வேண்டாம். பங்கு வர் பரிவர்த்தனையில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். புதன் பத்தாம் வீட்டில் இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழிலில் உங்களுக்கு சூடு பிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தந்தையார் வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். தாயார் வழியில் இருந்த பண வரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சகோதர சகோதரிகள் உதவிகரமாக இருப்பாங்க. அரசு ஊழியர்கள் பணியில் அதிக அக்கறை காட்டுவாங்க. கலைத்துறையில் மிகவும் சிரமப்பட்டு வருகின்ற வாய்ப்பை தக்க வைத்து கொள்ள வேண்டும். அரசு துறையில் கான்ட்ராக்ட் எடுத்திருப்பவர்களுக்கு அதிக அலைச்சல்களை சந்திப்பாங்க. குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்காரு. உங்கள் வாக்குக்கு என்று தனி மரியாதை உண்டு. நண்பரின் வீட்டில் உள்ள சிக்கலான பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீங்க. பண வரவு தாராளமாக இருக்கு. சனி ஒன்றாம் இடத்துல இருக்காரு. அடுத்தவர்களின் ஆசை வார்த்தைகளை நம்பாதீங்க. அதிக வருமானம் கிடைக்கும் என்று தெரியாத தொழில முதலீடு செய்யாதீங்க. ராகு இரண்டாம் இடத்துல இருக்காரு. எல்லாம் தெரிந்த மாதிரி பேசி குடும்ப நிம்மதியை குலைத்து விடாதீர்கள். கேது எட்டாம் இடத்துல இருக்காரு. திடீர் வெளியூர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு உங்களுடைய துன்பங்கள் உங்களுடைய மனதை வருத்தும் நிலையில முகத்தில் புன்னகையோடு இயல்பாக செயல்பட்டு இந்த வாரம் உங்களுக்கு நல்ல செய்திகளை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை பழைய கடன்கள் தீர்க்கப்பட்டு புதிய கடன்கள் வந்து சேரும். தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் வழக்கமான பணிகளை மட்டுமே ஈடுபட்டு வர வேண்டும். உத்தியோகர்கள் வேறு வேலை மாற்றத்திற்காக முயற்சி செய்யலாம் என்ற எண்ணத்தில் சிறிது காலம் தள்ளி வைக்க வேண்டும். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு அதன் மூலம் பாடங்களில் நல்ல மதிப்புகளை பெறுவாங்க. உடல் நலம் பொறுத்தவரை வயிறு வலி, தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவ சிகிச்சை ஏற்படக்கூடியதாக இருக்கு. கவனமாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கும்பராசிக்காரர்கள் அதிகாலை வேளையில தீபம் ஏற்றி பெருமாளுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது, பிரம்ம முகூர்த்த வேளையில தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில சனி, தன வாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு, தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய், சுகஸ்தானத்துல குரு, ரண ருண ரேகஸ்தானத்துல செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல கேது, தொழில் ஸ்தானத்துல சூரியன் புதன், அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் இனிமையான பேச்சின் மூலம் சிக்கலான காரியங்களை எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்களின் திறமையை கண்டு அடுத்தவர்கள் விவரிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. திடீர் கோபம் வரும், இதனை கட்டுப்படுத்துவது நல்லது. அலைச்சல்களை தவிர்ப்பதன் மூலம் களைப்பு ஏற்படாமல் தடுத்து கொள்ள முடியும். வேலை தவறி உணவு உண்ணாமல் பார்த்து கொள்வது நல்லது. பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சாதுரியமாக செயல்பட்டு முன்னேற்றம் காண்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெறுவாங்க. ஆனால் கடுமையாக பணியின் காரணமாக சோர்வு உண்டாகலாம். எடுத்துக்கொண்ட பணியில இருந்து வந்த தொய்வு நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்ப விஷயங்களை ஆர்வம் காண்பிப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் கவனம் தேவை. பெண்களுக்கு பண வரத்து இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில லாபம் பெருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகள் தங்களுடைய செயல்களை செம்மையுற திருத்தமாக செய்வாங்க. மாணவர்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடிப்பது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். பாடங்களை நன்கு படித்து பாராட்டு பெறுவீங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பல திசைகளில் இருந்து லாபம் பெருகும். உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய இனிய பயணங்கள் பலவற்றை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் திறமைக்கேற்ற சக்தி மிக்க அதிகாரமிக்க பதவிகள் உங்களை தேடி வரும். நெருங்கிய உறவினர்களை அனுசரித்து சென்றால் அவர்களின் உதவிகள் உங்களுக்கு கேட்காமல் கிடைக்கும். அவர்களால் பாராட்டும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கல்ல இருந்து நீங்க மீளலாம். மாணவர்கள் தங்கள் கல்வியில முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்களை பெற இயலும். வேலையில் சிரத்தையும் கடின உழைப்புமே உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. அவ்வப்போது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகளை இடுபடியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். அன்பாக தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் தங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் வேலையில கை கொடுப்பாங்க. இதன் காரணமாக உற்பத்தி பெருகி லாபம் அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மற்றவர்களுடன் பேசும்போது எச்சரிக்கையுடன் பேசுவது நல்லது. நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை விவகாரங்களில் ஈடுபட்டால் இழப்பை தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சுற்றுலா பயணங்களால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பணிபுரியும் இடத்துல உங்கள் வேலை திறமை அங்கீகரிக்கப்பட்டு சிலருக்கு இடமாற்றம், வேலை மாற்றம் ஏற்படலாம். உங்கள் நண்பர்களால் பல நன்மைகள் அடைவீங்க. பல வகையில பணம் உங்களுக்கு கூடுதலாக வரும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. ஒளிமயமான எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டி முன்னேறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் எழுத்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கும். நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீணான வாக்குவாதம் செய்யாதிருப்பது நல்லது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வரவு மிகப்பெரியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. வார தொடக்கம் சாதகமாக இருந்தாலும் வாரத்தின் நடுவில் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே அமைஞ்சிருக்கு. முக்கியமான ஒரு முடிவுகளை எடுப்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. பணியிடத்தில் கவனமாக செயல்படுவதும் தொழில் விஷயத்தில் பண விரைவத்தை நீங்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுத்துவதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா கருப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா இரண்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தினமும் பெருமாளை வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.